அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, தஃப்சீருடைய பகுதியிலே நாங்கள் சூரா யூசுஃப் படித்து வருகிறோம். இந்த சூரா யூசுஃப்ல யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு தான் நாங்கள் படிக்கிறோம். சரி, இப்போ அவங்க வந்து இப்போ எந்த நிலையில் அவங்க இருக்கிறாங்க? நம்ம கடைசி வகுப்புல நாங்கள் எந்த நிலையில் அவங்கள விட்டுட்டு போனோம்? அதை கொஞ்சம் சொல்லுங்க பார்க்க. சூரா யூசுஃப்ல யூசுஃப் அலைஹிஸ்ஸலாத்துல வரலாறுல யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இப்போ எந்த நிலையில இருக்கிறாங்க?
குற்றம் பிடிக்கப்பட்டவர்கள்
குற்றம் சுமத்தப்பட்டு அதற்கான தீர்வு வருகின்ற ஒரு நிலையில இருக்கிறான். அப்படித்தானே? தீர்வு வருகின்ற நிலையில இருக்கிறான். சரி, இப்போ நாங்கள் வந்து இதுல அந்த அந்த இப்போ இந்த பகுதி என்னன்னா ஒரு முக்கியமான ஒரு பகுதி. இது ஒரு எப்படின்னா அந்த உலகத்தை பொறுத்த மட்டும் ஒருவர் வசதி வாய்ப்பாக இருக்கின்ற பொழுதும், அது ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம். அதே நேரத்தில் ஒருவர் வந்து ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு அழகாக இருக்கின்ற பொழுதும் அல்லது வேற காரணங்கள் இருக்கின்ற பொழுதும் அவர் இப்படியான ஃபித்னாக்களுக்கு உட்படுத்தப்படலாம் இல்லையா? இன்றைய உலகத்தில் வந்து இப்படியான ஃபித்னாக்களுக்கு உட்படுத்தப்படலாம். அப்ப உட்படுத்தப்படுகின்ற பொழுது இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முழுமையாக யாரை நம்பியிருந்தார்கள்? அல்லாஹுவை நம்பியிருந்தார்கள். அதே நேரத்தில் எந்தெந்த இடத்திலேயெல்லாம் வாயை திறந்து பேச வேணுமோ அந்த இடத்துல வாயை திறந்து பேசினான். இப்ப அல்லாஹ் பார்த்துக்குவான்னு விடவும் இல்லை இல்லையா? அப்ப தெல்ல தெளிவாக விளங்குது இவருடைய எந்த தவறும் இல்லை, அந்த பெண்ணுடைய தவறுதான் என்று இருக்கின்ற பொழுதும் அவர் அந்த பெண் இவர் மீது குற்றம் சாட்டிய பொழுதும் இவர் என்ன செய்யல? வாய் மூடி இருந்தாங்களா? இல்ல, இவங்க வாயை திறந்து பேசினாங்க. பேசினாங்களா இல்லையா? சரி, பேசினாங்க. இதுல சில வசனங்களுக்கு நாங்க கருத்து தெளிவாக சொல்லித்தந்தோம். சில சொற்களுக்கு அந்த இதுல வரக்கூடிய சொற்கள்ல ஒன்றுதான் நீங்க பாத்தீங்கன்னா வகத்தத் கமீசஹு அப்படின்னு வருது. கத்தத் கமீஸ், அந்த கத்த என்று சொன்னா என்னது? கிழிக்கிறது. ஓகே, சரி, ஓகே. எப்படி கிழிக்கிறதுன்னு சொன்னா நாங்க நேராக கிழிக்கப்பட்டது. என்ன செய்யறது? இப்படி நேராக கிழிக்கப்பட்டது, அதுக்கு கத்த என்று சொல்ல பாவிக்கிறாங்கிறத நாங்கள் சொன்னோம். அதே போல வந்து அல்ஃபயா சையிதஹா லதல் பாப் என்று வரக்கூடிய ஒரு வசனம் இல்லையா? அல்ஃபயா சையிதஹா லதல் பாப் அப்படின்னு அர்த்தம் என்னது? அல்ஃபயாண்ட என்னது? அல்ஃபாண்டா என்னது? ஆயிரமா? அல்ஃபாண்டா என்னது? இல்லை, முன்னோக்கி இல்லை, அதுதான் அந்த சப்ஜெக்டோட தான் வருது. வஸ்தபகல் பாப் இல்லையா?
வாசலை நோக்கி ஓடி
என்ன செஞ்சாங்க? ரெண்டு பேரும்
வாசல் நோக்கி
ஒருவருக்கொருவர் முந்திக் கொண்டு கதவை நாடினார்கள். அல்ஃபயா சையிதஹா லதல் பாப். அல்ஃபயான்னு என்னது? கண்டு கொண்டார்கள். அல்ஃபா என்கிறது தான் அதனுடைய ஒருமை. அல்ஃபா, அல்ஃபயா, அந்த ரெண்டு பேரும் கண்டு கொண்டார்கள். யாரை?
அந்த
அந்த பெண்ணுடைய கணவனை. லதல் பாப்ண்டா கதவுக்கு கிட்ட, இந்த சொல்லுவோம் இந்தல் பாப், அந்த இந்த மாதிரி ஒரு சொல் தான் லதான்னு சொல்லக்கூடியது. அப்ப லதல் பாப் கதவுக்கு கிட்ட கண்டு கொண்டார்கள் என்று வரக்கூடிய அந்த சொல். அப்ப அந்த பெண் வந்து தனது கணவனை கண்டவுடன் அவள் இரண்டு வார்த்தைகள், இரண்டு தண்டனைகளில் ஒன்றை கொடுக்குமாறு அவள் சொன்னாள். என்ன தண்டனை? என்ன தண்டனை? ஒன்றோ சிறை வைக்க வேண்டும், இரண்டாவது
புறவினை செய்வார்.
கடுமையாக தண்டிக்க வேண்டும். இந்த ரெண்டுல எது சரி ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று அவள் சொன்னாள். சரி, இப்ப நாங்கள் இதுவரைக்கும் 26வது வசனம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். 26வது வசனம். இன்றைக்கு நாங்கள் படிக்க போறது 27வது வசனம். சரி, இப்ப இந்த 27, 26, 27 இந்த வசனங்கள்ல வந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு சாட்சியாளர் வந்து என்ன செய்யற, சாட்சி சொல்றாரு இல்லையா? இப்போ இந்த சம்பவங்களை எல்லாம் பார்த்துட்டு, இந்த நடந்த விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு சாட்சியாளர் வந்து சாட்சி சொல்றார். இப்ப சாட்சி சொல்கின்ற பொழுது அவர் என்ன சொல்றாரு, என்ன அடையாளத்தை சொல்றாரு என்கிறத தான் நாங்கள் பார்க்க போறோம். இப்ப 27வது வசனத்தில் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறான், வ இன்கான கமீசுஹு குத்த மின் துபுரி. வ இன்கான எங்களுக்கு தெரியும், இன்கான கமீசுஹு, கமீஸ் என்னது? ஆடை இல்லை, அவருடைய ஆடை, அவருடைய ஆடை இன்கானண்டா ஆகியிருந்தால், குத்த கிழிக்கப்பட்டதாக, மின் துபுரி பின்பக்கமா, துபுரன்னு சொல்றது இப்ப பாருங்க, துபுர குள்ளி சலா, இந்த வார்த்தை வந்து ஹதீஸ்ல வருது. துபுர குள்ளி சலான்னு அர்த்தம் என்னது? தொழுகையின் கடைசி பகுதி, பின்பகுதி. அப்ப துபுர குத்தமின் துபுரி பின்பக்கமாக கிழிக்கப்பட்டிருந்தால், ஃபகதபத், யார் பொய் சொல்றா?
அது பெண்ணு போய்
அவள் பொய் சொல்கிறாள். வஹுவ மினஸ் சாதிகின், அவர் உண்மையாளர்களில் நின்றும் ஆகிவிட்டார். சரி, இப்ப மறுபடியும் அந்த கருத்தை சொல்லுங்க பார்க்க. வ இன்கான கமீசுஹு, அவருடைய ஆடை ஆகியிருந்தால், குத்தமின் துபுரி பின்பக்கமாக கிழிந்ததாக ஆகியிருந்தால், ஃபகதபத் அவள் பொய் சொல்லிவிட்டால், வஹுவ மினசாதிகின், வஹுவ அவர், யார் அவரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம், மினசாதிகின் உண்மையாளர்களில் உள்ளவராவார். சரி, இப்ப இந்த வசனத்தை நாங்க சுருக்கமா பார்ப்பதென்றால், இந்த சாட்சியாளர் என்ன சொல்றாருண்டா, ஒரு அடையாளத்தை சொல்றார். அப்படித்தானே? சில ஆதாரங்கள் சில அடையாளங்களை வச்சு அவர் சொல்றார். இப்ப ஆடை வந்து பின்பக்கமாக கிழிஞ்சிருந்தால் இவர் தப்பி ஓடினாரு, அவள் பிடிச்சி இழுத்தா. அப்ப யார் இன்னைக்கு பிழை செஞ்சிருப்பாங்க? இந்த பெண் தான். பெண் திரத்தி வந்தால் இவர் தப்பி ஓடினாரு, பிடிக்க முயன்றால் ஆடை பிடிபட்டது பின்பக்கமாக, இழுத்த பொழுது ஆடை கிழிந்து விட்டது. இது தெளிவாக விளங்குது. இது யாருடைய பிழை? இந்த பெண்ணுடைய பிழைதான். சரி, அதே நேரத்தில் இந்த ஆடை முன்பக்கமாக கிழிந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? முன்பக்கமாக பிஞ்சிருந்தால் இவர் முன்னேறி வந்தால் அவள் தடுப்பதற்காக வேண்டி முயற்சி செய்கின்ற பொழுது அந்த ஆடை கிழிந்திருக்கும். அப்ப இந்த ஒரு ஆதாரத்தை அவர் சொல்றார். சரி, அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல நாங்க விளங்க வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி என்னண்டா, இப்ப சாட்சி சொல்லக்கூடியவர் வந்து ஒரு நீதமானவராக இருக்கணும். இப்ப எப்படி நீதமானவராக இருக்கணும்டா, ரெண்டு பக்கமுமே சமனான தீர்ப்பு வரணும்னு நினைக்கணும். அடுத்தது யாருக்குமே என்ன செய்யக்கூடாது, யாரையுமே மனசில வச்சு கொண்டு அல்லது நாங்கள் என்ன செய்யணும், இந்த இடத்துல இவரை பிழையாக்கணும், இவர் வந்து எப்படியுமே இவர் பிழையாகத்தான் இருப்பாரு அப்படி ஒன்ற எண்ணம் இருந்தால் சாட்சியில் போகக்கூடாது. என்ன செய்வாரு, ஆதாரத்தை மறைச்சிட்டுருவார். தெளிவான ஆதாரத்தை மறைச்சி என்ன செஞ்சிடுவாரு, இவருக்கு தேவையான பக்கம் திருப்பி விடுவார். அப்ப இந்த இடத்துல என்ன நடக்குது, இந்த இடத்துல வந்து இவர் ஒரு நீதமான ஒரு சாட்சியை அந்த இடத்துல சொல்றார். அதே நேரத்தில் நீங்க பாத்தீங்கன்னா அடையாளங்களை வச்சு எங்களுக்கு தீர்ப்பெடுக்கலாம். சில அடையாளங்கள் எல்லாத்துக்கும் மேலாட்டியும் சில விஷயங்களுக்கு அடையாளங்களை வச்சு எடுக்கலாம். ஏன்னா சஹாபாக்களுடைய காலங்களில் வந்து ஒரு பெண் கர்ப்பமுற்றிருந்தால் அதனால் அவள் விபச்சாரம் செய்தாள் என்பதற்காக வேண்டி அவங்க என்ன செய்தார்கள், ஹத்தை நிறைவேற்றினார்கள். அப்ப அங்க வந்து சாட்சியாளர்கள் யாருமே இல்லை, அந்த பெண் திருமணம் முடிக்கல. அப்ப முடிக்காத நிலையில அவள் வந்து கர்ப்பமுற்றிருக்கிறாள். அது தெளிவான ஆதாரம் என்னது, அடையாளம் என்னது, கர்ப்பமுற்றிருப்பது. அப்ப இப்படியான சில அடையாளங்களை வைத்து என்ன செய்தார்கள், அவர்கள் தீர்ப்பு கொடுத்தார்கள். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப நாங்க சில அடையாளங்களை வச்சு சில இந்த களவுகளை பிடிப்பாங்க. எப்படின்னா ஒருவர் வந்து என்ன செய்யறாருன்னா, ஒரு வளமையாக கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், அவர் வந்து அவரை பார்த்தா ஆள் வந்து என்னது கொஞ்ச நாளா நல்ல என்னது ஆடைகள், அதே போல என்னது நம்மளோட நாட்டில் என்ன சொன்னா என்னது நல்ல மொட்டை பைக் வாங்கியிருக்கிறாரு இல்லையா, நல்ல வசதியாக ஒரு வித்தியாசமான பேத்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் ஊர்ல என்னது களவும் பைத்திருக்குது.
அப்ப எல்லாரோட பார்வையும் எங்க போகும்? இவர் மேலதான் போகும். அப்ப இப்படி அடையாளங்களை வைத்து இனங்காண்பது என்ற ஒரு பகுதி காணப்படுகிறது. ஆனா அது என்ன சரியான அடையாளங்களாக இருக்க வேண்டும். சரி, அப்ப இந்த வசனத்துல அல்லாஹ் தாலா இதை தெளிவாக சொல்கிறார். ரைட். 28வது வசனத்துல இப்ப அவர் சாட்சியாளர் அவருடைய சாட்சியை சொல்லிட்டார். நீங்க பாருங்க, பின்பக்கமாக கிழிந்திருந்தால் யார் உண்மையாளர்? அவர் உண்மையாளர். முன்பக்கமாக கிழிந்திருந்தால் யார் உண்மையாளர்? அந்த பெண் உண்மையாளர் என்ற தீர்ப்பு அவர் சொல்லிட்டார் அடையாளத்தை வச்சு. இப்ப என்ன நடந்திருக்குது என்கிறத இப்ப பாக்குறாங்க. அடுத்த வசனத்துல 28வது வசனத்துல அல்லாஹ் தாலா சொல்கிறான், ஃபலம்மா ரஆ கமீஸஹு குத்த மின் துபுரின் கால இன்னஹு மின் கைதி குன்ன இன்ன கைத குன்ன அதீம். சரி, ஃபலம்மா ரஆ, அவர் கண்ட பொழுது. இப்ப நாங்க சொல்லுவோமே, ஒரு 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 கதை ஒன்று சொல்ற நேரத்தில், ஒரு சம்பவம் ஒன்று சொல்ற நேரத்தில் நாங்கள் என்ன சொல்லுவோம்? வருகின்ற பொழுது, போகின்ற பொழுது, அதே போல என்னது அவரை காண்கின்ற பொழுதுன்னு சொல்லுவோமே. அதுக்கெல்லாம் வந்து பெரும்பாலும் லம்மா என்ற சொல்லத்தான் பாவிப்பாங்க. பாருங்க, ஃபலம்மா, லம்மா, லம்மா என்ற சொல். லம்மா ரஆ, அவர் கண்ட பொழுது. யார் கண்ட பொழுது? அந்த கணவன், அவளுடைய கணவன் கண்ட பொழுது. கமீசஹு, யாருடைய ஆடை? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆடையை குத்தமின் துபுரி, பின்பக்கமாக கிழிக்கப்பட்டிருப்பதை அவர் கண்ட பொழுது, கால, அவர் சொல்கிறார், இன்னஹு, நிச்சயமாக இது மின் கைதி குன்ன, அவர்களது சூழ்ச்சின்னு சொல்றார். மின் கைதி குன்ன என்னது? நிச்சயமாக யாருடையது? இது உங்களுடைய சூழ்ச்சி என்று சொல்றார். அந்த பெண்கள், அவர் வந்து பொதுவாக ஒரு செய்தி ஒன்று சொல்றார். மின் கைதி குன்ன இன்ன கைத குன்ன அதீம், உங்களுடைய சூழ்ச்சி வந்து மிகவும் பெரியது அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். இது யார சொல்றாரு? கணவர் சொல்கிறார். சரி, இப்ப இந்த வசன கருத்தை பாருங்க. ஃபலம்மா ரஆ கமீசஹு, அவருடைய ஆடையை அவர் கண்ட பொழுது, யாருடைய ஆடையை யாரு கண்ட பொழுது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆடையை அந்த கணவன், அந்த பெண்ணுடைய கணவன் கண்ட பொழுது, குத்தமின் துபுரின், பின்பக்கமாக கிழிந்ததாக கண்ட பொழுது, கால இன்னஹு மின் கைதி குன்ன,
பெண்ணின் கணவர் பின்புறமாக கிழிக்கப்பட்டு அவர்களோட சூழ்ச்சி
அவர் என்ன சொன்னார்? இது உங்களுடைய சூழ்ச்சி என்று சொன்னார். இன்ன கைத குன்னாதீம், உங்களுடைய சூழ்ச்சி மிகவும் வலுப்பமானது, பெரியது என்பதை அவர் குறிப்பிடுகிறார்.
பெரியதாக பெரியதாக.
சரி, இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சுருக்கமாக என்ன சொல்லுகிறான் என்று கேட்டால், இப்போ சாட்சியாளர் வந்து அந்த சாட்சியை சொன்ன பொழுது இந்த சாட்சியை அடிப்படையாக வைத்து அவளுடைய அந்த பெண்ணுடைய கணவர் பார்க்கிறார். பார்த்தா என்ன நடந்திருக்குது? யூசுஃபோட எந்த பிழையுமே இல்லை அலைஹிஸ்ஸலாம், எந்த பிழையுமே இல்லை. யாருடைய பிழை இது? இந்த பெண்ணுடைய பிழையும் பெண்ணுடைய தவறும் தான் என்கிறதை அவர் கண்டு கொள்கிறார். சரி, இப்போ இந்த வசனத்துல நாங்க விளங்க வேண்டிய பகுதிகளில் முதலாவது வந்து அல்லாஹு தாலா பெண்களுடைய சூழ்ச்சி சம்பந்தமா பேசுகிறார் இல்லையா? பெண்களுடைய சூழ்ச்சி. இப்போ இதுல நாங்க இந்த பகுதியை நாங்க விளங்குறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். என்னண்டா, அதாவது கெட்ட எண்ணங்கள், கெட்ட நோக்கங்கள், கெட்ட நடத்தைகள் உள்ள பெண்கள் இருக்கிறாங்களே, அவங்களோட சூழ்ச்சியை தான் அல்லாஹு தாலா இந்த இடத்துல பேசுறான். சரிங்களா? இப்ப பெண்களுடைய சூழ்ச்சிகள் வந்து வலுப்பமானது, பெரியது, அவங்க சூழ்ச்சி செய்யறவங்க அவங்க யாரு அப்படி எல்லாம் சொல்றான் தானே அல்லாஹ். ஆனா அல்லாஹ் பாதுகாத்த பெண்களை தவிர இப்ப கெட்ட எண்ணம் உள்ள பெண்கள், மோசமான நடத்தை உள்ள பெண்கள், அவங்கள்ட்ட இந்த நேரம் அந்த சூழ்ச்சி செய்யணும், அவங்க செய்யக்கூடிய தவறுல இருந்து அவங்க தப்பணும், அதை தப்ப மறைக்கணும் அப்படி என்ற ஒரு எண்ணத்துல தான் அவன் காணப்படுவான். அதனாலதான் அல்லாஹு தாலா என்ன சொல்றான், இன்ன கைத குன்ன அதீம். என்னது? அதாவது உங்களுடைய, அதாவது பெண்களை பார்த்து என்ன சொல்றான், உங்களுடைய சூழ்ச்சி மிகவும் பெரியது என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். சரி, இப்ப இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பெரியது சிறியது என்ற நாங்க எங்க வித்தியாசத்தை பிரிச்செடுப்போம்னு கேட்டால் அல்லாஹு தாலா இந்த இடத்துல என்ன சொல்றான், இன்ன கைத குன்ன அதீம் என்று சொல்றான். அதே போல ஷைத்தானை பத்தி சொல்ற பொழுது இன்ன கைத ஷைத்தானி கான தைஃபான்னு சொல்றான். இப்ப இந்த பெண்களுடைய சூழ்ச்சியை சொல்கின்ற பொழுது அது என்னது, அதீம் என்று சொன்னான். அதீம்டா மிகப்பெரியது, என்னது மகத்தானது, மிகப்பெரியதுன்னு சொல்றான். ஆனா இன்ன கைத ஷைத்தான் கான தைஃபா, பெண்களுடைய சூழ்ச்சியை சொல்கின்ற பொழுது அது பலகீனமானது அப்படின்னு அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். என்னது இன்ன கைத ஷைத்தான், ஷைத்தானுடைய சூழ்ச்சியை சொல்கின்ற பொழுது என்ன சொல்கிறான், பலகீனமானது என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அப்ப இந்த ரெண்டு வசனத்தை நீங்க பாருங்க. இந்த ரெண்டு வசனத்தையும் பார்க்கின்ற பொழுது ஷைத்தானுடைய சூழ்ச்சியை விட மிஞ்சுகின்ற அளவுக்கு அந்த பெண்களுடைய சூழ்ச்சி இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா தெளிவாக சொல்லுகிறான். அது யார், அது எந்த பெண்கள், எப்படியான பெண்கள்?
அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர.
மோசமான நடத்தை, கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள், மோசமான எனது பாவமான காரியங்கள் ஈடுபடக்கூடியவர்கள். இவர்களுடைய சூழ்ச்சிகள் ஷைத்தானுடைய சூழ்ச்சிகளை விட மிஞ்சியதாகவே காணப்படுகிறது என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா அதுக்குத்தான் ஒருவர் திருமண அதாவது பந்தத்துக்குள் வந்ததற்கு பின்னால் பெண்கள் இருக்கிறாங்க தானே, பெண்களை வந்து ஒரு ஆண் வந்து மார்க்க அடிப்படையில் அந்த பெண்ணை வழி நடத்துகின்ற பொழுது அந்த பெண் வந்து சீராக்கப்படுகிறார் இல்லையா? இதுதான் Islam, இதுதான் மார்க்கம், இப்படித்தான் இருக்க வேண்டும், மார்க்கத்தை படிக்கணும், Islam த்தை படிக்கணும், Islam தின் அமைப்பில் தான் நாங்கள் வாழணும் என்று அவளுக்கு வழிகளை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அவள் என்ன செய்யப்படுகிறாள்? சீரான வழியில் நடத்தப்படுகிறாள். அப்ப அவளிடத்துல உள்ளத்துல கெட்டெண்ணங்கள் இருக்குமா? மோசமான நடத்தை இருக்குமா? சூழ்ச்சி இருக்குமா? நாங்க வழி தவறுகின்ற பொழுது கூட அவள் தட்டி சொல்வாள், இல்லை இது பிழை, செய்யக்கூடாது. நாங்க யாருக்காவது ஏதாவது ஒரு பொருளை அல்லது ஏதாவது ஒரு சொத்தை அபகரிக்க போகின்ற பொழுது அல்லது ஆசைப்படுகின்ற பொழுது கூட, இல்லை இல்லை, இது உங்களுடைய சகோதரனுக்கு போக வேண்டிய சொத்து, உங்களுடைய சகோதரிக்கு போக வேண்டியது, இல்லை இதுல நீங்க தலையிடக்கூடாது. இப்படி தட்டி பேசுகிறாளா உங்களோட மனைவி, உங்களோட பெண் மக்கள் பேசுகிறார்களா? அப்ப நீங்க அவர்களை மார்க்கத்தின் அடிப்படையில் அவர்களை நீங்கள் வழி நடத்திருக்கிறீர்கள். அப்ப இந்த பெண்களிடத்தில் இப்படியான சூழ்ச்சிகள் இருக்குமா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னா, ஃபத்ஃபர் பிதாத்தி தீன். என்ன சொன்னாங்க? நீங்க திருமணம் முடிக்கின்ற பொழுது, நீங்க பெண்ணை தேர்வு செய்கின்ற பொழுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நோக்கத்திற்காக வேண்டி ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள் என்பதை சொல்கிறார்கள். அதுல சொல்லிட்டு ஒரு பெண் மார்க்கத்திற்காக வேண்டியும் திருமணம் முடிக்கப்படுகிறாள். அவளுடைய அழகு, சொத்து இதெல்லாம் இல்லை, அவள் ஒரு என்னது மார்க்கத்தை படித்தவள், அவள் ஐந்து வேளையும் தொழக்கூடியவள், மார்க்கத்தின் பிரகாரம் அவள் நடக்கிறாள். இந்த ஒரு காரணத்துக்காக வேண்டி அவர் திருமணம் முடிக்கிறார். அந்த திருமணத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்கள்? ஃபத்ஃபர் பிதாத்தி தீன் என்றார்கள். நீ மார்க்கமுள்ள ஒரு பெண்ணை திருமணம் முடித்துக்கொள், நீ வெற்றி பெறுவாய் என்று சொன்னார்கள். அந்த ஒரு பெண் வந்து அவள் ஒரு சீராக இருப்பதென்பது ஒரு வீடு, அதை தாண்டி ஒரு அழகிய ஒரு சமூகத்தை தரக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நாங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த பெண்ணிடத்தில் மார்க்கம் இல்லை, அந்த பெண்ணிடத்தில் தீன் இல்லை, அந்த பெண் வந்து மார்க்கத்துக்கும் அந்த பெண்ணுக்கும் தூரமாக இருக்கிறாள். நாங்களும் அந்த பெண்ணுக்கு என்ன செஞ்சு கொடுக்கல, மார்க்கத்தை படிப்பதற்குரிய வழிகள் காட்டி கொடுக்கல என்று சொன்னால் என்ன நடக்கும்? பல பிரச்சினைகள் நாங்கள் முகம் கொடுக்க வேண்டி இருக்கும், பிளவுகள் வருவதற்கு சான்ஸ் இருக்கிறது. இப்போ பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டி காணப்படுகிறது. சரி, அப்ப இது வந்து இந்த வசனம் மிகவும் தெளிவாக இந்த இடத்திலே விளங்கப்படுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். சரி, அதே நேரத்தில் இந்த அதாவது திட்டம் போடுவது இல்லையா, அதே போல சூழ்ச்சிகள் செய்வது, இப்படிப்பட்ட அந்த வர்ணனைகள், இந்த தன்மைகள் எல்லாம் பலகீனமானவர்களுடைய குணமாக இருந்து கொண்டிருக்கிறது. யாருடைய குணம்? பலகீனமானவர்களுடைய குணம் இல்லையா? ஒரு தைரியசாலி என்ன செய்ய மாட்டான் ஒரு நாளும் இப்ப திட்டமெல்லாம் போட்டு அவன் முகத்துக்கு முக, அதாவது நேருக்கு நேர நின்று என்ன செய்வான், வருகின்ற பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து அவன் விலகிக் கொள்வான், தெளிவு பெற்றுக் கொள்வான். ஆனால் பலகீனமானவனாக இருக்கின்ற பொழுதுதான் இவ்வாறான வேலைகளில் அவன் ஈடுபடுவான். சரி, அப்ப இந்த சூழ்ச்சி செய்வது, அதே போன்று ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுவது, முகஸ்தூதி, இந்த நிஃபாக்கு, அதே போன்று இப்ப இப்படி வருகிற கெட்ட குணங்கள் இருக்கிறது. இந்த குணங்கள் எல்லாம் ஆண்கள் பெண்கள் எல்லாட்டையும் இருக்குது. அது இருக்குதா இல்லையா? ஆண்கள் பெண்கள் எல்லாட்டையும் இருக்குது. ஆனால் இது என்ன நடக்குதுன்னு கேட்டால், ஆண்கள் பெண்களை விட பலமானவர்களாக இருப்பதனால் இந்த குணங்கள் அதிகமாக அவர்களிடத்தில் ஒட்டிக்கொள்வதில்லை. பெண்கள் பலகீனமாக இருப்பதனால் அவங்களுடைய ஆயுதங்களாக சில நேரங்களில் இந்த குணங்களை அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். அவங்களுக்கு வேற வழியே இல்லை, எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி எடுத்துக்கொள்கிறார்கள். நல்லமா இது இல்லை, மோசமான குணங்களாகவே காணப்படுகின்றன. சரி, அப்ப இந்த வசனத்தினோட அல்லாஹ் தாலா இதை சொல்கிறான். அடுத்தது 29வது வசனம். அப்ப 29வது வசனத்துல அல்லாஹு தாலா என்ன சொல்லுகிறான்னு கேட்டா, இப்ப நீங்க பாருங்க, அந்த சாட்சியாளர் சொன்னாரு. இப்ப சாட்சியாளர் சொன்ன அந்த சாட்சியை வைத்து அந்த பெண்ணின் கணவன் என்ன முடிவுக்கு வராரு? யாரு தவறு செஞ்சிருக்கிறாங்க? இந்த பெண் தான் தவறு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த பெண்ணின் கணவர் சொல்கின்ற செய்தியை பாருங்க. யூசுப் ஆரித் அன்ஹாதா வஸ்தக்ஃபிரி லிதன்பிகி இன்னகி குந்தி மினல் ஹாத்தியின். இது 29வது வசனம். யூசுஃபே ஆரித் அன்ஹாதா, இதை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். எதை? இந்த நடந்த சம்பவங்கள் இருக்குதானே, இதெல்லாத்தையும் நீங்க என்ன செய்யுங்க, புறக்கணித்து விடுங்கள். வஸ்தக்ஃபிரி லிதன்பிகி, அந்த பெண்ணுக்கு இவர் என்ன சொல்றாரு தனது மனைவிக்கு, வஸ்தக்ஃபிரி லிதம்பிகி, உங்களுடைய பாவத்துக்காக வேண்டி நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். இன்னக்கி குந்தி மினல் ஹாத்தீன், நீங்க தவறிழைத்து விட்டீர்கள், நீங்க தவறு செய்தவர்களில் ஆகிவிட்டீர்கள் என்று யார் சொல்றாங்க? அந்த கணவர் சொல்கிறார். சரி, இப்ப இந்த வசனம் நாங்கள் சுருக்கமாக விளங்குகின்ற பொழுது, கணவன் இப்ப அவருக்கு உறுதியாகிறது என்னது? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்யவில்லை, தனது மனைவிதான் தவறு செய்தார். இப்ப இந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்துல அந்த கணவர் என்ன கேட்கிறார்னா, இதோட இந்த பேச்சை விட்டுடுங்க, இதோட இந்த பேச்சை அப்படியே மறைச்சிடுங்க, செல்ல வேணாம், வெளியில யார்ட்டையும் சொல்ல வேணாம், அப்படியே விட்டுடுங்க.
விட்டுட்டு அந்த பெண்ணுக்கு என்ன சொல்றாரு? நீங்க வந்து தௌபா செய்து கொள்ளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லி முடித்துக் கொள்கிறார். சரி, இந்த வசனம் நமக்கு பல முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்து. இதுல ஒன்று என்னண்டா, பயானு துஅஃபல் கீரா ஃபி அஸ்ஹாபில் குசூரி வத் தபகாத்தில் முத்தரஃபியா. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த பணக்கார வர்க்கம் இருக்குதானே, எல்லாரும் சொல்ல இயலாது, ஆனா அதிகமானவங்க அவங்களோட வாழ்க்கை முறை வந்து சாதாரண வாழ்க்கை முறையை விட வித்தியாசமா இருக்கும். அப்படித்தானே? அந்த விஐபி விவிஐபி அப்படி வாழ்றவங்க இருக்கிறாங்க தானே. அப்போ அவங்களோட வாழ்க்கை முறை வந்து இப்போ சாதாரண ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறையை விட வித்தியாசமா இருக்கும். அவங்களுடைய நடைமுறை, அவங்களோட கணவன் மனைவி அவங்களுக்கு இடையில காணப்படக்கூடிய உறவு, தந்தை மகன் அவர்களுக்கு இடையில் காணப்படக்கூடிய உறவு, தந்தை மகன், இப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாகவே காணப்படும். கொஞ்சம் என்ன செய்வாங்க, கொஞ்சம் நாங்கள் வந்து ஒரு எப்படின்னா ஒரு ஃப்ரீடமாக வாழ்றோம் என்கிறத அவங்களுக்குள்ள அவங்க பூத்தி கொண்டு அவங்க ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையில் இருப்பாங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தாலா இது யாருடைய வரலாற்றை சொல்கிறான்? சரி, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரலாறு. இது எங்க வச்சு நடக்குது? இது வந்து அந்த நாட்டு அரசன் என்று சொல்லக்கூடிய அல்லது வந்து அந்த நாட்டில் மிக முக்கியமான பதவி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒருவருடைய வீட்டில் தான் நடக்குது. அப்ப அவர் சொன்ன செய்தியை நீங்க பாத்தீங்களா? என்ன சொன்னாரு? யூசுப், நீங்க இதை அப்படியே விட்டுருங்க, நீங்க தௌபா செய்யுங்க, இதோட முடிஞ்சு. முடிஞ்சா இல்லையா? முடிஞ்சு. இப்ப நீங்க இன்றைக்கு நீங்க கேள்விப்படலாம், மிகப்பெரிய பணக்காரர்களுடைய வீட்டிலேலாம் இப்படியான சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது அதை ஒரு சின்ன ஒரு விஷயமாக, ஒரு பொறுப்பெடுக்காத ஒரு விஷயமாக நடந்து கொள்வதை நீங்க பார்க்கலாம். கணவன் அவரோட பக்கம் அவர் போவார் வருவார், அவர் என்ன வேணாலும் செய்வார். அவருக்கு எத்தனையோ என்ன இருக்கலாம், அவருக்கு வந்து பெண்கள் கூட்டாளிமார் இருக்கலாம். அதே போல மனைவிக்கும் வந்து எத்தனையோ ஆண்கள் கூட்டாளிமார் இருக்கலாம், போகலாம் வரலாம், இப்படி எல்லாம் இருப்பாங்க. அப்ப அவங்கள்ட்ட வந்து எது இருக்காதுன்னா கீரத் இருக்காது. ரோஷம் என்னது? ரோஷம் குறைவானவர்களாக அதிகமானவர்கள் காணப்படுவார்கள், ரோஷம் குறைந்தவர்களாக இருப்பார்கள். சரி, நாங்கள் என்ன செய்வோம், இந்த அளவோடு இந்த வகுப்பை நாம் முடிச்சுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய இன்னும் மீதி இந்த வசனம் சொல்கின்ற விளங்க வேண்டிய படிக்க வேண்டிய பகுதிகள் இன்னும் இருக்குது இன்ஷா அல்லாஹ். நாங்கள் அடுத்த வகுப்பில் இந்த வசனத்தை நாங்கள் தொடர்வோம். வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.